சோஸ்திரம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சாட்சியின் வேளையில் இந்த தேவ பயத்தை குறித்து தான் உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். நான் வந்து கடந்த ரெண்டு வாரமாகவே தேவ பயத்தை குறித்து பேசணும் அப்படின்னு கர்த்தர் என் இருதயத்தில் உணர்த்தி கொண்டே இருந்தார். ஏன் உணர்த்தினார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது வந்து கற்றுக்கணும் அப்படிங்கிற இன்டென்ஷனில் எனக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து வெளிப்படலை. நான் வந்து ஃபஸ்ட்டு தேவ பயத்தை குறித்து தெரிந்து கொள்ளணும்னு நினச்சது, நம்ம கர்த்தருடைய வழிகளில் நடக்கிறோமா, நம்ம கர்த்தருக்கு உண்மையாக இருக்கிறோமா, அப்பா அப்பான்னு சொல்லிக்கிட்டு அந்த அப்பாங்கிற டேர்மை நம்ம மிஸ்யூஸ் பண்ணுறோமா, நான் என்னதான் ஜெபிக்கலைனாலும், நான் என்னதான் வந்து செல்லை பார்த்தாலும், நான் வழி விலகி போனாலும் எங்கள் அப்பா என்னை மன்னிச்சிருவாருங்கிற ஒரு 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 சாக்கை நான் சொல்லிக்கிட்டு இருக்கேனோ அப்படின்னு எனக்குள்ளேயே ஒரு உறுத்துதல் வந்து இருந்துச்சு. நான் ஜெபிக்கலைனாலும் நான் வந்து சில நாட்கள் வந்து என்னுடைய என்னுடைய ஆவிக்குரிய காரியங்களில் நான் சரியாக செயல்படலைனாலும் நான் வந்து நிற்கிறேனே, இதற்கு காரணம் என்ன, இதை வந்து நான் அப்படி டேக் it ஈஸியாக எடுத்துடக்கூடாதே, கர்த்தர் என்னை வந்து ஆசீர்வதிக்கிறார், எனக்கு ஏதோ ஒரு தயவு கட்டளையிடுகிறார்னு நான் வந்து அப்படி நிர்விசாரமாக இருந்துடக்கூடாதேங்கிற எண்ணம் தான் எனக்கு தேவ பயத்தை குறித்து தெரிந்து கொள்ளணும் அப்படின்னு எனக்கு வந்து ஏவப்பட்டேன். நான் ஜெபிக்கும் போதெல்லாம் கர்த்தர்ட்ட ரெண்டு காரியத்தை ரொம்ப ஜாக்கிரதையாக கேட்பேன். ஏசப்பா, எனக்கு தேவ பயம் வேணும், அது மாதிரி நான் உங்கள் வார்த்தைக்கு கீழ்ப்படியணும். மூன்றாவதாக ஒன்றை எப் வழக்கமாக ஜெபத்தில் கேட்குறது, நான் உண்மையாக உங்கள் மேலே அன்பு வைக்கணும். ஐயோ, நான் வந்து இன்றைக்கி ப்ரேயர் பண்ணலைன்னா அவ்வளோதான், என் பிள்ளைகளுக்கு என்ன ஆகும், நான் வந்து பிள்ளைகள் ஸ்கூலுக்கு போகும்போது அவங்க வழியில் காத்துக்கொள்ளணுமே, ஹஸ்பண்ட் ஆஃபீஸ் போகும்போது, அப்படிப்பட்ட எண்ணத்தில் நான் என்றைக்குமே ஜெபிக்கக்கூடாது அப்படின்னு நான் கர்த்தர்ட்ட வந்து வேண்டியிருக்கேன். அதே போல் நான் ஜெபித்தா எனக்கு தேவன் இப்படி ஆசீர்வதிப்பார், நான் கொடுத்தா என்னை இப்படி பலுக பண்ணுவார், எந்த என்னுடைய ஜெபத்துக்கு மட்டும் என்றைக்குமே ஒரு உள்நோக்கம் இருக்கக்கூடாதுன்னு நான் கர்த்தர்ட்ட ஜெபிச்சிருக்கேன். ஆனால் நம்ம தேவைகள்னா நம்ம கர்த்தர்ட்ட போய் நிற்போம். ஆனால் தேவைகள் இல்லாத போதும் கர்த்தர்ட்ட போய் நிற்கிறோம் அப்படின்னா அது உள்நோக்கம் இல்லாமல் நம்ம வந்து செய்கிற ஒரு அன்பு. இந்த கோணத்தில் நான் வந்து ஜெபிப்பேன். அதுவும் சில காலங்கள் நான் வந்து ஆவிக்குரிய வாழ்க்கையில் கொஞ்சம் அப்படியே நெறிந்த நாணலை போல் அசைவாடும் போது நான் இன்னும் தேவ பயத்தை குறித்து ஜாக்கிரதையாக தெரிந்து கொள்ளணும்னு நினைக்கும் போது தான் ஒரு ஒரு வாரத்துக்கு முன்பாக நான் தொடர்ந்து என்னுடைய பைபிள் ரீடிங்கில் இந்த சங்கீதம் நூற்றி அறுபத்தெட்டு நூற்றி இருபத்தி எட்டாவது அதிகாரத்தை படிக்க வந்து தேவன் கிருபை கொடுத்தார். இதை இன்னுமே வந்து உறுதிப்படுத்த வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதத்துக்கான வாக்குத்தத்தமாக எங்கள் சர்ச்சில் வந்து சங்கீதம் நூற்றி பதினைந்து வசனம் எனக்கு வந்து மறந்துச்சு, ப ப பதிமூன்றாவது வசனம், கர்த்தருக்கு பயப்படுகிற சிறியோரையும் பெரியோரையும் அவர் ஆசீர்வதிக்கிறார் அப்படிங்கிறது. அப்போ கர்த்தருக்கு பயப்படுகிறத சிறியோராக இருந்தாலும் சரி, பெரியோராக, சின்ன பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, பெரியவங்களாக இருந்தாலும் சரி, கர்த்தர் அவங்களை என்ன செய்கிறார்? ஆசீர்வதிக்கிறார். அப்போ இந்த வசனத்தின் மூலமாக நான் இன்னுமே உறுதிப்படுத்தி கொண்ட என்ன, கர்த்தர் தேவ பயத்தை குறித்து எனக்கு உணர்த்தினது உண்மைதான். நான் அந்த தொடர்ந்து தேவ பயத்தை குறித்த காரியத்துல நான் நிறைய கற்றுக்கொள்ளணும், ஆசீர்வாதத்தையும் கற்றுக்கொள்ளணும், அதன் மூலமாக கர்த்தர் வந்து உணர்த்துகிற எச்சரிக்கையும் கற்றுக்கொள்ளணும், உண்மையான அந்த அன்பையும் கற்றுக்கொள்ளணும் அப்படின்னா இந்த இந்த காரியங்களை படிக்க வந்து தேவன் வந்து கிருபை கொடுத்தார். நீங்க இந்த நீங்க இந்த ஒரு வாரமா நான் வந்து படிக்கிற வேத பகுதியில அநேக தேவ பயத்தை குறித்ததான காரியங்கள் என் கண் முன்னாடி தேவன் கொண்டு வந்து எனக்கு உணர்த்தி இன்னும் அதிகமாக தியானிக்க வந்து எனக்கு வந்து கிருபை கொடுத்தார். இன்னும் வரும் வரும் நாட்கள்ல அதை குறித்து இன்னும் அதிகமாக தியானிப்போம். நான் வந்து சமீபத்துல கூட தேவ பயத்தை குறித்து ஒரு ஊழியருடைய ஒரு பிரசங்கத்தை கேட்டேன். நம்ம வந்து அப்பா அப்பான்னு சொல்லி என்ன செஞ்சிடறோம், நம்ம நிறைய வேளையில நம்ம செய்த தப்புக்கு உடனே மன்னிச்சிருவாரு அப்படின்னு துணிகரம் கொன்றுதோம். அப்படி நம்ம இருக்கவே கூடாது. ஆஹ் நம்ம வந்து என்னதான் நம்ம நம்மளுடைய பேரண்ட்ஸ் இருக்காங்க இல்லையா, நம்மளுடைய பேரண்ட்ஸுக்கு நம்ம எவ்வளவுதான் வந்து செல்லக்குட்டி தங்கம் அப்படின்னு அவங்க நம்மளை கொஞ்சினாலும் அவங்க மேலே நமக்கு ஒரு பயம் இருக்கிறது போல நம்ம என்னதான் கர்த்தரை தேடி அவங்க ஆலயத்துக்கு போனால் அந்த பயம் இருக்கணுங்கிறத வந்து தேவன் வந்து கற்றுக் கொடுத்தார். அதே சமயம் அந்த பயத்தை குறித்து உணர்ந்து நான் தியானித்து எழுத எழுத அந்த ஜெபத்தை விட்டுறக்கூடாது, நம்ம ஒழுங்கா ஜெபிக்கணும் அப்படிங்கிறதையும் தேவன் வந்து கற்றுக் கொடுத்தார் எனக்கு. அப்போ அந்த தேவ பயம் எவ்வளவு முக்கியம் அப்படிங்கிறத இந்த வரும் வாரங்கள்ல நம்ம வந்து தியானிக்கும் போது எனக்கும் எனக்கு எப்படி ஆசீர்வாதமாக இருந்ததோ அதே போல உங்களுக்கும் அது ஆசீர்வாதமாக இருக்கும்னு நான் கர்த்தருக்குள்ள விசுவசிக்கிறேன். நீங்க வந்து நம்ம ஆபிரகாம் பார்த்தீங்கன்னா தேவ பயம், இந்த இடத்துல தேவ பயம் இல்லை அப்படின்னு சொல்லி தான் ஒரு பொய் சொல்லுவான். ஆஹ் சாராள் வந்து என்னுடைய சகோதரி அப்படின்ட்டு. அப்போ இந்த இப்போ நம்ம இருக்கிற காலங்கள்லையும் அப்படிதான். இந்த காலத்துல கர்த்தருக்கு பயம் இல்லை, அரசாங்கங்களுக்கு பயம் இல்லை, பெற்றோருக்கு பயம் இல்லை, போலீஸ்க்கு பயம் இல்லை, ஆசிரியருக்கு பயம் இல்லை. இந்த பயங்கள் அற்று போக போக தேசம் பாழாய் கொண்டு இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். அந்த யூஎன்ஓ ஃபார்ம் பண்ணாங்க தெரியுமா? இது எதுக்கு ஃபார்ம் பண்ணாங்கன்னா, உலகத்துல செகண்ட் வேர்ல்டு வார்க்கு அப்புறம் தேசங்களுக்குள்ள சண்டை வந்துடக்கூடாது, ஒருவேளை அப்படி வந்தாலும் அது உடனே சரி செய்யப்படணுங்கிறதுக்காக தான் ஃபார்ம் பண்ணாங்களாம். ஆனால் இன்னைக்கு அந்த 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 ஆர்கனைசேஷன் எவ்வளவோ எச்சரிக்கை கொடுக்குது, ஆனால் யாருமே கண்டுக்கிறதாக இல்லை. ஏன் ரஷ்யாவும் அது பாட்டு செய்யுது, இஸ்ரேல் அது பாட்டு தாக்குது, பக்கத்து நாடுகள் பாலஸ்தீன் தாக்குது, ஈரான் தாக்குது அப்படின்னு சைனா தைவானை, தைவான் சைனாவுன்னு. அப்போ இந்த பயம் இல்லாமல் போகிற காரியம் என்ன பண்ணுன்னா உள்ளுக்குள்ளே இருந்து துணிகரத்தை ஏற்படுத்தும். அப்போ அந்த துணிகரம் ஏற்படாமல் இருக்கணும்னா நம்மளை ஆளுகை செய்கிற தேவன் எப்படிப்பட்டவர்னு நம்ம தெரிஞ்சிருக்கணும். நம்மளுடைய லிமிட் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். எந்த லிமிட்டோடு நம்ம நிற்கணும், அதை தாண்டி போகக்கூடாது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காகத்தான் இந்த தேவ பய டாப்பிக்கை எடுத்து தியானிக்க தேவன் வந்து எனக்கு வந்து உணர் உணர்த்துகிறார். இந்த ஒரு வாரத்துக்கு நான் தியானிச்சிருக்கேன். இனி அடுத்த வாரத்துக்கு இனி தான் உட்கார்ந்து அடுத்த காரியங்களை வந்து தியானிக்கணும். தொடர்ந்து தியானிக்கும் போது கர்த்தர் இன்னும் அநேக காரியங்களை வெளிப்படுத்துவார் என்று கர்த்தருக்குள்ளே விசுவசிக்கிறேன். உங்களுக்கும் அது பிரயோஜனமாக இருக்கும்னு கர்த்தருடைய நாமத்தில் நான் வந்து விசுவசிக்கிறேன். நம்ம தொடர்ந்து தேவ பயத்தை குறித்து பார்ப்போம். இது எனக்கு ஒரு எச்சரிக்கையாகவும் எனக்கு ஒரு படிப்பினையாகவும் தேவன் இது எனக்கு உணர்த்துகிறார். உங்களுக்கும் அப்படி இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம தொடர்ந்து வரும் நாட்களில் தேவ பயத்தை குறித்து இன்னும் நிறைய கற்றுக்கொள்ளலாம். God bless you.